என் அன்பு பிள்ளையே, நீ கடனில் சிக்கிக்கொண்டு சோர்ந்து போயிருக்கிறாயா? உன் மனதை வாட்டும் சுமையாகவே அந்த கடன் இருக்கிறதா? ஒவ்வொரு மாதமும் கட்ட வேண்டிய தொகைகள் நினைத்தாலே பயமாக இருக்கிறதா? இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். நீயே செய்ய முடியாததை நான் செய்யக்கூடியவன். நீயே கையில் வைத்ததோடு சமாளிக்க முடியாமல் தவிப்பதை நான் என் வலிமையால் தீர்த்துக் காட்டுகிறேன். நீ விரக்தியடைந்து விட்டாயா? ஏன் இந்த நிலை என்ற கேள்வி உன் மனதை பிசைந்து கொண்டு இருக்கிறதா? என் பிள்ளையே, நீ என்னை பாரு. நான் உன் தேவைகளை எல்லாம் அறிபவன். நீ சிந்திக்காமல் எடுத்த கடனாக இருந்தாலும் நான் அதை நீதியாய் மாற்றக்கூடியவன். நீ என் சந்நிதியில் ஒவ்வொரு நாளும் செல்வாயானால் நீயும் உன் வாழ்க்கையும் மாற்றப்படும். நீதிமொழிகள் 22 வசனம் 7 இல் சொல்கிறேன். கடன் வாங்குகிறவன் கடன் கொடுக்கிறவனுக்கு அடிமை. ஆனால் நான் வந்ததே அடிமைத்தனத்திலிருந்து உன்னை விடுவிக்கத்தான். உன் வாழ்க்கையை அழகு செய்ய, உனக்கு ஞானம் விவேகம் கொடுக்க. நீ என்னை முழுமையாக நம்புகிறாயா? நீ என் வார்த்தையை பின்பற்றுகிறாயா? நீ உன் வாழ்க்கையில் ஒழுங்கை நிலைநாட்டும்போது நீ காணாத வழிகளிலும் நான் செயல்படுவேன். உன் பக்கத்தில் தேவனை வைத்துக்கொள். நீ கடனை கட்டும் திறமையோடு வாழ்வாய். சொந்தமாக உன் தேவைகளை சந்திக்கக்கூடியவனாக மாறுவாய். நீ என் வசனத்தில் நிலைத்திருந்தால் நான் உன்னை நிதி சுமைகளிலிருந்து விடுவிப்பேன். நீ என் அருகில் வருகிறாயா? நீ என் வார்த்தையை தினமும் வாசிக்கிறாயா? நீ எதை இழந்திருந்தாலும் நான் உனக்காக புதியதாக தருகிறேன். நீ கடனில் சிக்கியிருந்தாலும் நான் உன்னை சிக்கலின்றி நடத்துகிறேன். நீ நம்பிக்கையுடன் ஜெபிக்கிறாயா? நான் கேட்கிறேன். நீ சாட்சி அளிக்கக்கூடிய நாள் வரப்போகிறது. நீ சொல்வாய், இயேசுவே என்னை கடனிலிருந்து விடுவித்தார். அந்த நாளுக்காக இன்று என் வார்த்தையில் நிலைத்திருக்கவும், நீ என்னோடு நடக்கவும் என் கிருபை உன்னை நிறைத்திடட்டும். நான் கர்த்தர், உன்னை நிதி வழியில் நடத்துகிறவன்.